மார்ச் மாதம் 27ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். நன்றியோடு அவர்தம் திருவாயில்கள் நுழையுங்கள். புகழ் பாடலோடு அவர்தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர்தம் பேரன்பு. தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர். திருப்பாடல் 100 1 முதல் 5 முடிய உள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து அனைத்துலகோரோடு இணைந்து அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, உம்மை தாழ்பணிந்து தண்டனிட்டு நாங்கள் வணங்கி ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எங்களை சுற்றிலும் எங்களை சூழ்ந்து நின்று உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாக்கின்றீர். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் எதிலுமே நாங்கள் குறைபடவில்லை ஐயா. உம்முடைய பிரசன்னத்துக்குள் எங்களை மூடி மறைத்து கொண்டீர். எல்லா விதமான தீங்கிற்கும் ஆபத்திற்கும் விலக்கி அப்பா நாங்கள் உமக்குரியவர்கள் என்பதை, அப்பா நாங்கள் உமக்கு சொந்தமானவர்கள் என்பதை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். நாங்கள் உம்மை விட்டு விலகினாலும் உம்மையோடு இருந்தாலும், நாங்கள் உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் எங்கள் நினைவாகவே இருக்கிற ஒரு தெய்வம் நீர் ஒருவர் மாத்திரமே ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. உம்மோடு கூட நடக்கிற பிள்ளைகளை நீர் ஒரு நாளும் வெட்கத்திற்குள்ளாவதில்லை. உம்மை சார்ந்து வாழ்கிற பிள்ளைகளுடைய முகத்தை நீர் பிரகாசிக்க பண்ணுகிற தெய்வம். என்னை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன, அவர்கள் முகம் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாவதில்லை என்ற வார்த்தையின் அபிஷேகம் ஒவ்வொரு நாளும் எங்கள் நடத்துவதற்காக நன்றி ஐயா. எவ்வளவுதான் பாடுகள் இருந்தாலும், போராட்டங்கள் இருந்தாலும், பலவீனங்கள், எங்கள் சோர்வுகள், எங்கள் அசதிகள் எங்களை கீழே விழத்தாட்டினாலும், அவ்வளவுதான் சாத்தான் எங்களுக்கு எதிராக வலைகளை விரித்தாலும் கண்ணிகளை விரித்தாலும் ஐயா நீர் எங்களோடு கூட இருப்பதால், உம்முடைய கரம் எங்களை தாங்குவதால், உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்களை சுத்திகரிப்பதால் அப்பா ஒன்றிலும் எங்களை நாங்கள் விட்டு கொடுப்பதில்லை, ஒன்றிற்கும் நீர் எங்களை விட்டு கொடுப்பதில்லை ஆண்டவரே. அப்பா அது மனிதர் கையிருக்கும் சாத்தான் கரத்திற்கும் எங்களை விட்டு கொடுக்காமல் பத்திரமா எங்களை உம்முடைய கரத்துல நீர் மூடி மறைக்கிறதே எனக்கு நன்றி அப்பா. தாய்க்குரிய தகப்பனுக்குரிய அன்புனால மணவாளனுக்குரிய நேசத்தினால அப்பா எங்களை உம்முடைய மார்போடு சேர்த்தணைத்து உம்முடைய இருதயத்தின் சத்தத்தை கேட்கும்படி செய்கிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அன்னை மரியாளோடும் எல்லா வானதூதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேதசாட்சிகள் யாவரோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் நாங்கள் பெற்றுக்கொள்கிற ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை தந்து நீர் எங்களோடு கூட பேசுகிறீர், பலப்படுத்துகிறீர், எங்களை திடப்படுத்துகிறீர், எங்களை நெறிப்படுத்துகிறீர், நாங்கள் வாழ வழிகாட்டுகின்றீர். எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்திலிருந்து எங்களை தள்ளிவிடாமல் உம்மோடு கூட எங்களை நிலைநிறுத்தி நிற்கச் செய்கிறீர் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். யூதர்கள் ஆண்டுதோறும் பாஸ்கா விழா, கூடார விழா, பெந்தகோஸ்து விழா என முப்பெரும் விழாக்களை கொண்டாடினார்கள். இதில் அந்த கூடார விழாவின் போது பாடப்பட்டதுதான் இன்று நாங்கள் பதியுரை பாடலாக பாடக்கெட்ட திருப்பாடல் 95. தாவீது மன்னரால் ஏற்றப்பட்டதாக சொல்லப்படும் இந்த திருப்பாடலில் தொடக்கத்தில் உம்மை புகழ்ந்து பாடுவதற்கு அழைப்பு விடுத்தாலும் தொடர்ந்து வருகின்ற வார்த்தைகள் உள்ளத்தை கடினப்படுத்திக் கொள்ளாமல் உம்முடைய குரலுக்கு நாங்கள் செவிமடுக்க வேண்டும் என்ற அழைப்பினை எங்களுக்கு தருகிறது. இஸ்ராயல் மக்கள் எகிப்திலிருந்து வாக்களிக்கப்பட்ட கானான் நாட்டை நோக்கி செல்லும் வழியில் தங்களுக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை என்று உமக்கு எதிராக முறுமுறுத்தார்கள். உம்முடைய குரலுக்கு செவி கொடுக்காதால் அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ள இன்றைய முதல் வாசகத்தினுடைய முதற் பகுதி அப்பா உம்முடைய குரலுக்கு செவி சாய்த்தால் நலமான வாழ்வு கிடைக்கும் என்று கூறுகிறது. நலமான வாழ்வு கிடைக்கும் என்றால் நாங்கள் விண்ணகத்துல உம்மை போல உம்மை முகமுகாய் தரிசிக்கக்கூடிய விண்ணக வாழ்வுதான் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒருவர் உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடாமல் இருக்கும் பொழுது அப்பா நாங்கள் உம்மை எப்படியெல்லாம் விமர்சிப்போம் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். தூய ஆவியார் நிரப்பப்பட்டவராய் அலகையின் கொடுமைக்கு உள்ளாக இருந்த பலரையும் விடுவித்து எங்கும் நன்மை செய்து கொண்டே நீர் சென்றீர் என்று சொல்லி திருத்துதர் பணிகள் 10:38 நாங்கள் வாசிக்கின்றோம். ஆனால் பரிசேயர்களோ நீர் பேய்களின் தலைவனாகிய பெயெல்செபுலை கொண்டுதான் பேய்களை ஓட்டுவதாக உம்மை விமர்சிக்கிறார்கள். பெயெல்செபுல் என்பது எக்ரோனின் தெய்வம், அதனை கொண்டுதான் நீர் பேய் ஓட்டுவதாக பரிசேயர்கள் சொன்னதால் ஆண்டவரே இது அவர்களுக்கு சரியான விளக்கமளித்து அவருடைய வாயை நீர் அடைக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. புனித பவுலடியார் சொல்வது போல அறிவிக்கப்பட்டதை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும் என்று சொல்லி ரோமையர் 10:17 நாங்கள் வாசிக்கிறோம். உம்முடைய வார்த்தையை கேட்கின்ற பொழுதுதான் உம் மீது நம்பிக்கை ஏற்படுகிறது. நம்பிக்கை ஏற்படும் போது வாழ்வு கிடைக்கிறது. ஆகையால் நாங்கள் பரிசேயர்களை போன்று உம்முடைய குரலுக்கு செவி கொடுக்காமல் அப்பா இஸ்ராயேல் மக்களை போல உம்முடைய குரலுக்கு செவி கொடுக்காமல் அநேக நேரம் வாழ்கிறோம் என்பதை உணர்கிறோம் ஆண்டவரே. அப்படி உம்முடைய குரலுக்கு செவி கொடுக்காததான் நாங்கள் உம்மை விமர்சிக்கிறோம். அப்ப வாழ்க்கையில் நாங்கள் விரும்பினது போல காரியம் நடக்காத பொழுது, நாங்கள் கேட்கின்ற காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில கிடைக்காத பொழுது உம்மை நாங்கள் விமர்சனம் செய்கிறோம். எங்களோடு கூட வாழ்கின்ற சகல மனிதர்களை விமர்சனம் செய்கின்றோம். அப்பா இன்றைய நாள்ல மீண்டும் ஒரு விச உமக்கு செவி கொடுத்து உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஐயா. எங்களை முழுவதுமாய் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். தேவையின்றி விமர்சிப்பதை இதோ அப்பா, இதை அந்த பரிசேயர்களைப் போல விமர்சிப்பதை விட்டுவிட்டு, இஸ்ராயல் மக்களைப் போல மனம் போன போக்குல வாழ்வதை விட்டுவிட்டு, உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு உம்மை மட்டுமே அன்பு செய்து சேவித்து உம்முடைய குரலுக்கு மட்டுமே செவி கொடுத்து வாழ இதோ எங்களை முழுவதுமாய் நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருடைய இருதயத்தையும் சுத்திகரிப்பதாக. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் பல்வேறு கருத்துக்களுக்காக உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், ஜெபிக்க சொல்லி எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் உம்முடைய பரலோகத்தினுடைய பலகணிகள் திறக்கப்படுவதாக. அப்பா, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவிப்பதற்கு காரணம், அநேக நேரம் எங்களுடைய குழியில் நாங்களே விழுந்து விடுவதற்கு காரணம், எங்கள் வாழ்க்கை முன்னோக்கி போகாமல் பின்னோக்கி செல்வதற்கு காரணம் உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் செவிகொடாமல் இருப்பதுதான் என்பதை நாங்கள் உணர்ந்து அப்பா நாங்கள் பாவிகள் என்பதை அறிக்கையிட்டு உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. அப்பா, மீண்டும் ஒரு விச எங்கள் பாவங்களை கழுவி எங்களை சுத்திகரித்து உம்முடைய வார்த்தையின்படி வாழக்கூடிய பரலோக வல்லமையினால் எங்களை நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா குடும்பத்துல பல்வேறு போராட்டங்களோடு, வேதனைகளோடு, வியாதிகளோடு, நிந்தைகளோடு, அவமானங்களோடு, வாழ்க்கையின் ஆசீர்வாதத்துடைய கதவுகள் எல்லாம் அடைக்கப்பட்ட நிலைகளோடு, எங்கு செல்வது, யாரை சந்திப்பது, எப்படி உதவி கேட்பது என்று சொல்லி நிலை குலைந்து நிற்கிற பிள்ளைகள், நம்பிக்கை இழந்து நிற்கிற பிள்ளைகள், அப்பா எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலை, சமுதாயத்தினால ஒதுக்கப்பட்ட நிலை, குடும்பத்தாரால வெறுக்கப்பட்ட நிலை என்று சொல்லி தனிமையில் தனிமையில் ஒவ்வொரு நாளும் கண்ணீரில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், தனிமையில் படுக்கையில் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், என்னை அன்பு செய்ய யாரும் இல்லை, என் உணர்வுகளை புரிந்து கொள்ள யாரும் இல்லை, என்னோடு உடன் பயணிக்க, என் துன்பத்தில் உடன் பயணிக்க யாரும் இல்லை என்று சொல்லி தனிமையில் இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய உதவியை பெற்றுக்கொள்வார்களாக. இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் பல்வேறு விண்ணப்பங்களுக்காக தாகத்தோடு ஏக்கத்தோடு எனக்கு பதில் வரும் என்று நம்பிக்கையோடு உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் பரலோகத்தின் உதவியை பெற்றுக்கொள்வார்களாக. பரலோகத்தின் பலகணிகள் உம்முடைய பிள்ளைகளுக்காய் திறக்கப்படுவதாக. அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரமுள்ள நாமத்தினால் திறக்கப்படுவதாக. அப்பா, படிக்கிற பிள்ளைகள் ஞானத்தினாலும் தெய்வபயத்தால் நிரப்பப்படுவார்களாக. தேர்வுகளை இந்த நாட்கள்ல எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா இன்னுமாய் கூட ஒரு நல்ல வேலை வாய்ப்பை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், குடும்ப வாழ்க்கைக்காக திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், கற்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட வேண்டி ஒவ்வொரு நாளும் உம்மை சார்ந்து உமையே நோக்கி என்னை வெட்கத்திற்கு உள்ளாக்காதேயும் என்று கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரும் மீதும் உம்முடைய இரக்கமுள்ள கண்கள் படுவதாக, உம்முடைய காருண்யமுள்ள கண்கள் கண்ணோக்கி பார்ப்பதாக. அப்பா, உம்முடைய வானத்தின் பலகணிகள் உம்முடைய பிள்ளைகளுக்காய் திறக்கப்படுவதாக. மழை போல ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா, எல்லா விதமான உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய போராட்டங்களிலிருந்து உடலையும் உள்ளத்தையும் ஆவியையும் ஆன்மாவையும் திசை திருப்புகிற, பரிசுத்தத்தை கரைப்படுத்துகிற எல்லா விதமான பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் இருந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்து கொள்ளும்படி உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட, குடும்பமாய் அமர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெப ஆவி ஊற்றப்பட, கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே உறவுல அமைதியும் சமாதானம் நிலவப்பட ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவருடைய இருதயங்களையும் ஆளுகை செய்வதாக. எல்லா ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. அப்பா, குடும்பங்கள் விசுவாசத்திலும் வார்த்தையிலும் கட்டி எழுப்பப்படுவார்களாக. என்ன நேர்ந்தாலும் எது வந்தாலும் உம்மை மட்டுமே பற்றி பிடிக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையும் ஒரு உயிரோட்டமுள்ள விசுவாசமும் பிள்ளைகளுடைய இருதயத்தில் உண்டாவதாக. அப்படியாக இந்த இரவு வேளையில அப்பா இந்த ஜெபத்தில் இணைந்து பல்வேறு விண்ணப்பங்களுக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய உதவியை பெற்றுக்கொள்வார்களாக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், படுத்தால் உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள், அப்பா பல்வேறு பாரங்களோடு குடும்ப சுமைகளோடு உறங்க சென்று அதிகாலை வேளையில தேவைகளை எப்படி நிறைவேற்றுவது, அடுத்த நாளுக்கான தேவைகளை எப்படி சந்திப்பது என்ற கண்ணீரோடு, கவலையோடு, துக்கங்களோடு, துயரங்களோடு அப்பா பல்வேறு போராட்டங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரும் உம்முடைய விடுதலையை கண்டுகொள்வார்களாக. நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமா எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.